பிறகு நடந்த தொடர் போராட்டத்தின் காரணமாக தான் வந்து இந்த வழக்கு அப்படிங்கிறது பதிவு செய்யப்பட்டு இன்னைக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அன்றைக்கு இருந்த ஏடிஎம்கே அரசு வந்து ஆஹ் பெரிய அழுத்தத்தை அந்த பாதிக்கப்பட்டவங்க மேல கொடுத்தாங்க, ஒரு அச்சத்தை ஏற்படுத்தினாங்க. அன்னைக்கு இருந்த கோவை மாவட்ட எஸ்பி வந்து பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணினுடைய விவரங்களை வந்து வெளியிட்டாரு. இதையெல்லாம் எதிர்த்து தொடர்ச்சியான ஒரு போராட்டத்தை வந்து நடத்தணும். அது மட்டுமல்லாம கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் பேரை வந்து நம்ம வந்து திரட்டி ஆஹ் பொள்ளாச்சியில ஒரு மனித சங்கிலி போராட்டத்தை வந்து அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் நடத்துச்சு. அதனுடைய ஒரு வெற்றியாக தான் இந்த தீர்ப்பு அப்படிங்கிறத பாக்குறோம். ஒரு மகிழ்ச்சி கொண்டாடணும் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு அதே வந்து ஒரு உற்சாகத்தை வந்து கொடுத்திருக்கு, ஒரு தைரியத்தை கொடுத்திருக்கு. அதே போல இந்த வழக்குல பாதிக்கப்பட்டு புகார் அளித்த பெண்கள் வந்து இனி தைரியமாக இருக்கலாம் அப்படிங்கிறது மட்டுமல்ல, புகார் கொடுத்தால் கண்டிப்பாக வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படிங்கிறதும் இன்னைக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படிங்கறதுதான் ஒரு காலதாமதப்படுத்தப்பட்ட நீதியாக இருந்தாலும் சரியான ஒரு நீதி அப்படிங்கிறத நாங்க எதிர்பார்த்திருக்கோம். இனி பன்னெண்டு மணிக்கு மேல வந்து முழுமையான தீர்ப்பு அப்படிங்கிறது வந்து வழங்கப்படுங்கிறாங்க. ஆனா அதற்கு முன்னாடியே வந்து ஒரு நல்ல தீர்ப்பு வரும் அப்படிங்கிற ஒரு சாதக சூழ்நிலைகளை நாங்க இங்க உணர்றோம். அததான் ஒரு மனநிலை வந்து அந்த கொண்டாட்ட மனநிலை அப்படிங்கிறது தான். ஆஹ் அது மட்டுமல்ல, இனி இந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பை வந்து அரசு உத்தரவாதப்படுத்தணும். அது மட்டுமல்ல, அரசின் மூலமான நிவாரணங்களை வந்து இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும். இனி மேற்கொண்டு இம்மாதிரியான ஒரு சம்பவம் இனி இந்தியாவிலே எங்கேயும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். அதற்கான நடவடிக்கைகளை வந்து காவல்துறை உடனடியாக துரிதமாக எப்போதும் செயல்பட தயங்கக்கூடாது. பாதிக்கப்பட்ட பெண்கள் பக்கம் வந்து அரசு வந்து நிக்கணும் அப்படிங்கிறத வந்து நாங்க சொல்லிக்கிறோம்.